ஒரு காலத்தில் இந்தியாவின் ஒவ்வொரு வீட்டிலும் பரிச்சயமான பெயராக இருந்த Videocon எப்படி ஒரு சரிவின் விளிம்புக்கு தள்ளப்பட்டது தெரியுமா? டிவி, வாஷிங் மெஷின் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் ஒரு சாம்ராஜ்யமாக திகழ்ந்த இந்த நிறுவனம் எண்ணெய் துறையில் மேற்கொண்ட அபாயகரமான முதலீடுகளாலும் கடன் சுமைகளாலும் தவறான நிர்வாகத்தாலும் திவாலானது. நிறுவனத்தின் நிறுவனர் சட்ட சிக்கல்களை எதிர்கொண்டது மிகப்பெரிய பின்னடைவு. ஒரு நிறுவனம் எப்படி அதிகமாக விரிவாக்கம் செய்யும் போது முறையான திட்டமிடல் இல்லாமல் இருந்தால் மிகப்பெரிய சரிவை சந்திக்கும் என்பதற்கு Videocon ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. லாபகரமாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு நிறுவனம் எப்படி ஒரு சில தவறான கொள்கைகளால் தலைகீழாக மாறியது என்பதை இதில் ஆழமாக பார்க்க முடியும். இந்த கதை ஒவ்வொரு வணிகத் தலைவருக்கும் ஒரு முக்கியமான பாடம். அதிகப்படியான ஆசையும் தவறான நிர்வாகமும் ஒரு நிறுவனத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்பதை Videocon கதை அழகாக உணர்த்துகிறது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், ஒரு நிறுவனம் சந்தையில் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அடிப்படை விதிகளை மீறினால் சரிவு நிச்சயம். இந்த கதை பற்றி உங்கள் கருத்து என்ன? மேலும் பல வணிக ரகசியங்களை அறிந்திட The Founder Files Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.